பரவாயில்லடி, புடவெல்லாம் கட்டி பெரிய லேடி மாதிரி இருக்க.
ம், நீ ஒருத்தி தாண்டி சொல்லலை, நீயும் சொல்லிட்டியா?
ஏண்டி என்னாச்சு?
அதான் நேற்று நான் காலேஜுக்கே வரலையே. மாடு கண்ணு போட்டிருக்குன்னு சொன்னாங்களா? என்னோடய ஃபேவரட் மாடு வேறு. சரி ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாமே நேற்று சாயந்தரம் போனேன்டி. அங்கேயே தூங்கிட்டேன். காலையில் அஞ்சரைலேருந்து எங்கள் அம்மா எழுப்பிட்டு இருக்காங்கடி. சரி அதுதான் போகுதுன்னு விட்டா கோயிலுக்கு போயிட்டு வா கோயிலுக்கு போயிட்டு வான்னு என்னை போட்டு படுத்திட்டு இருக்காங்க. நீ இன்னைக்கு கோயிலுக்கு வரல ஏதாவது சொல்லி சமாளிச்சிருப்பேன். நீ வேற ஃபோன் பண்ணியா? சரி அம்மா கோயில் போகலாம் விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்டி. கல்யாணம் பண்ண இதெல்லாம் மாடி பண்ணணும்.
கல்யாணம் பண்ணாவா? ஹே லூசு, கல்யாணம் பண்ணாதான் கோயிலுக்கு போகணுன்னு இருக்கா? காலைல அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கணுமா? ஏன் நீ உங்கள் வீட்டில் எப்பவுமே அஞ்சரை மணிக்கு தானே எந்திரிப்ப, இப்போ என்ன புது பழக்கம்?
அதை சொல்லு. ஏன்டி கேட்குற? ஆன்ட்டி இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. காலேஜ் போனால் மட்டும் கரெக்டாக ஏழு மணிக்கு இருந்து கிளம்புவேன். ஹாலிடேஸ்லாம் ஒம்பதரை வரையும் தூங்குறேன்டி.
கொடுத்து வச்சவதாண்டி நீயும். ஒரு மாமியார் வீட்டில் ஒம்பது மணி வரையும் தூங்குறியா? ஜெய்,
என்ன ஜெய்?
நீயே ஒம்பது மணிக்கு தான் தூங்கி எழுந்தேனா ஜெய் எத்தனை மணிக்கு தூங்கி எழுந்திருப்பாங்க?
உனக்கு தான் தெரியுமேடி, அவனுக்கு நைட்டில் தானே ஒர்க்கு. நைட் ஃபுல்லாக உட்காந்து ஒர்க் பண்ணிட்டுருப்பான். எப்படியும் மிட் நைட் த்ரீ ஓ கிளாக் ஆயிரும் பிளட் பெட்டுக்கு போகிறதுக்கு. அப்புறம் நான் காலேஜ் கிளம்பி வந்துடுவேன்டி. எனக்கு தெரிஞ்ச மார்னிங் லெவன் தேர்ட்டிக்கு மேலே தான் எழுந்து வா எழுந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா நீ வேறு பெட்ரூம், அவங்க வேறு பெட்ரூமா?
ஆமாம். ஏன் உனக்கு இத்தனை நாள் தெரியாதா?
அடிப்பாவி, அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமேடி.
எது?
அப்போது டெய்லி பட்னியை போடுறியா?
பின்ன ரெண்டு பேரும் ஒரே பெட்ரூம்ல இருந்து வச்சுக்கோ, அவ்வளோதான்.
ஜெய் எப்படி ஓகே சொன்னாங்க?
கஷ்டம்தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்க தான் செய்யணும். சொல்லி புரிய வச்சிருக்கேன். இது நாள் வரையும் வாலாட்டலை, இனிமேல் எப்படி இருக்க போறான்னு தெரியல.
எப்படி ஐஸ்கிரீம் சாக்லேட் அந்த மாதிரி கூட இல்லையா?
சுடு தண்ணி கூட இல்லை.
அடிப்பாவி,
சரி பாவமாக இருக்கே, போனால் போகட்டும்னு கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் விட்டோம்னு வச்சுக்கோ. அதான் சாக்குன்னு அட்வான்டேஜ் எடுத்து தலையில் ஏறி உட்காந்துருவான். அதுக்கு தான்.
நிஜமாவாடி சொல்கிற? ஜெய் அப்படி இருக்காங்க?
ஆமாண்டி, எனக்குமே ஆச்சரியமாக தான் இருக்கும். ஒரு சில டைமில் பாவமாகவும் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப திருட்டு பையனாச்சே, அதுதான் நீ அங்கேயே உன் பார்டரை கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ம் பரவாயில்லடி, பக்காவாக பிளான் பண்ணி எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுற போல.
இப்போ எனக்கு கல்யாணம் ஆகும்னு என்ன கனவாடி கண்டேன்? ஏதோ ஆயிடுச்சு. அதுக்கு நான் இன்னும் மிச்சம் இருக்க காலேஜை ஃபினிஷ் பண்ண வேணாமா? சொன்னேன், புரிஞ்சுக்கிட்டாங்கடி. எனக்கு தெரியும் கஷ்டப்படுத்துகிறேன்னு, இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
அதெல்லாம் ஓகே தாண்டி, அதுக்குன்னு சின்ன சின்ன ரொமான்ஸ் கூட இல்லாமலா?
எனக்கும் ஆசையாக தாண்டி இருக்கும், பார்க்க பாவமாக தான் இருக்கும். இருந்தாலும் எனக்குள்ளேயே பயமாக இருக்குடி, எங்க ஓகே சொல்லிவிடணும்னு.
பார்த்துடி, அவனெல்லாம் பற்றி உனக்கு தெரியும்ல. டூ இயர்ஸ்க்கு அப்புறம் தானே பார்த்துக்கலான்ட்டு வேற எங்கேயும் போயிட போகிறான்.
போனால் போனது தான், திருட்டு பசங்க தான் தெரியும். போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஏய் என்னடி அப்படி சொல்லிட்ட? சக்தி என்னன்னா கார்த்திக் ப்ளே பாய் தான், திருத்தவே முடியாது. அவங்க ப்ளே பாயாக இல்லாமல் இருந்தது தான் ஆச்சரியப்படுறதுக்குன்றா. நீ என்னடானா இப்படி சொல்கிற? என்னடி நடக்குது?
சந்தியா சந்தியா, இன்னும் அவங்கள பற்றி ஒன்று தெரியலை. அவங்கள நம்ம இறுக்கி பிடிச்சோன்னு வச்சுக்கோ, அந்த தப்பை தான் பண்ணணும்னு நினைப்பானுங்க. கண்டுக்காமல் ஃப்ரீயாக விடு, ஆட்டோமேட்டிக்காக நம்மளை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டானுங்க.
அப்படியா சொல்கிற?
ஆமாடி, நீயும் ஃப்ரீயாக அவங்களோட ஜாலியாக அந்த பொண்ணை கிண்டல் பண்ணி பேச. ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அவனுங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். நான் அதை நிறைய விஜய் கிட்ட பார்த்துருக்கேன். நானும் ஃப்ரீயாக விட்டுருவேன். சும்மா அப்பப்போ விளையாட்டு கோவப்படுறது தான், மற்றபடிலாம் நானும் ஃப்ரீயாகவே விட்டுருவேன். நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோ, அங்கே தான் தப்பு பண்ணுறோன்னு அர்த்தம்.
பரவாயில்லையே, நான் கூட ஒன்றுமே தெரியாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களே, ரொம்ப கஷ்டப்படுவியோன்னு நினச்சேன். நீயும் பயங்கரமான ஆளாக தாண்டி இருக்க.
என்ன பண்ணுறது, நமக்கு ஹஸ்பண்ட்ஸ் அப்படி இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் மாறிக்கிறணும், விட்டு பிடிக்கணும்.
ம் ம் சரி, நான் உன்கிட்ட ஒன்று
என்னாச்சு திடீர்னு ஸ்டாப் பண்ணிட்டா? ஜெய் ஜெய் ப்ரோ.
இவன் என்ன காலைல எங்கே போயிட்டு வரா? என்னடா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க? ஆமாம், அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போனா. அப்புறம் இந்த பக்கம் வந்து வந்துட்டு இருக்கா. அதான்டா எனக்கும் தெரியல. தோ நீல என்னடா ஹஸ்பண்ட் பொண்டாட்டி எங்கடா எங்கே போகிற வரான்னு தெரியாம இருக்க? கோயிலுக்குன்னு நினைக்கிறேன்டா. பாரு, சந்தியா கையில் பூஜை கூட இருக்கு. மேடம் புடவைலாம் கட்டியிருக்காங்க.
ஆத்தாடி, இவங்களை வச்சுக்கிட்டு நான் பொண்டாட்டி சைட் அடிக்கிறதா? ம், சகுனம் சரியில்லையே. நேற்று சும்மா ஏதோ பேச போய் அடி வரலும் கொண்டு வந்து விட்டுட்டானுங்க. இன்னைக்கு டிவோர்ஸே கையில் வாங்கி கொடுத்துருவானுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் வார்த்தைகளை விடணும். இல்லை எமக்கிறாதான் என்ன மொத்தமாக மூடி விட்டுருவானுங்க.
சரி வா போகலாம்.
ஜெய்,
ஏய்
பா, யாரா அந்த ஆண்டி?
ஜெய், இதெல்லாம் உங்களுக்கே ஓரம் இல்லை?
இல்லைங்க, தூரத்துலேருந்து பார்க்கும்போது உங்களை தெரிஞ்சது. நான் கூட உங்கள் அம்மா தான் உங்க கூட வராங்கன்னு நினச்சேங்க.
எது எங்கள் அம்மாவா?
கொழுப்பு பற்றி அவனுக்கு இவனுக்கு தானே இப்போ இன்ன வரையும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். பாரு எவ்வளோ சேட்டேன்னு.
ஓ கண்மணி, கண்மணி நீயா?
சந்தியா கூப்பிட்ட போய் போயிருக்கணும். ஏதோ புருஷனாச்சே என்னட்டு இருக்கானேன்னு கூப்பிட்டேன் பத்தியா? என் புத்திய எதால் அடிக்கிறேன்னே தெரியல.
செப்பல்.
எது?
அதாம்மா எதெல்லாம் அடிக்கிறேன்னு கேட்டேல, அதான் ஒருவேளை மறந்துட்டியோன்னு.
வீட்டுக்கு வா, எதால் அடிக்கிறேன்னு காமிக்கிறேன்.
ஏய் கண்மணி.
அதை விடுங்க, அவ அப்படிதான். என்ன சந்தியா, இவ்வளோ காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா?
ஆமாம்.
என்ன கண்மணி, காலையிலே பயங்கர கோவமா இருக்க மாதிரி இருக்கு.
என்ன உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கேன், எப்படி ஹாப்பியாக இருக்க முடியும்?
டேய் என்னடா பண்ண? அதுவா, அது ஒன்றும் இல்லைடா. தூரத்துல இருந்து பார்க்கும்போது சந்தியா நடந்து வந்துட்டு இருந்தாங்க, கூட அவங்க அம்மா தான் வராங்களோன்னு நினச்சேன்டா. பக்கத்தில் வந்து பார்த்தாதான் நம்மாளு.
ஜெய்,
ஹலோ பொண்டாட்டி,
கொழுப்பு கொழுப்பு, உடம்பு ஃபுல்லாக கொழுப்பு. மூஞ்சே பாரு.
அமைதியாடுறோம்.
கண்மணி, இப்போ நீ வர போறியா இல்லையா?
டேய் டென்ஷன் ஆகிட்டா அமைதியாரு, தேவையில்லாமல் காலங்கத்தில் வாங்கி கட்டிக்காத. அப்புறம் கண்மணி, என்ன கோயிலுக்குலாம் போயிட்டு வந்துட்டீங்க, எனக்குலாம் பிரசாதம் கிடையாதா? அதானே, எனக்காக தான் கோயிலுக்கு போயிருப்பேன், நான் நல்லா இருக்கணும்னு. பிரசாதம் கிடையாதா?
ஆ ரொம்ப தான் ஆசை. நான் அப்பெல்லாம் ஒன்று போலே, நான் நல்லா இருக்கணும்னு போய் சாமி கிட்ட கொண்டுட்டு வந்தேன்.
அதான் தெரியுமே.
இருக்கு உங்களுக்கு இல்லாமலா?
சந்தியா, எனக்கு கொடுத்த குங்குமத்தை கோயிலே வச்சுட்டு வந்துட்டேன். உன்கிட்ட தான் இருக்குல்ல, கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க ஜீவி.
ஏன் யஷோ?
ம் எடுத்துக்கோங்க.
ஏன் மேடம் வச்சு விட மாட்டீங்களா?
ஏன் உங்களுக்கு கை இல்லையா? பக்கத்தில் இருக்கவங்க எப்படி எடுத்து வச்சாங்கன்னு பார்த்தீங்கல்ல?
ஹலோ மேடம், இப்போதான் அவனா எடுத்து வச்சிருக்கான். இல்லைன்னு வச்சுக்கோ, எப்போவுமே அங்கேருந்து தான் இங்கே எடுத்து வைப்பாங்க. சாரா எப்பயும் வச்சுக்க மாட்டார்.
அதுக்கு
வச்சு விடுறது
ஜி இது ரோடு, எடுத்துக்கோங்க.
It's okay. குங்குமம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ஐயோ ஜீவி, நான் அங்கே கோயிலே விட்டுட்டு வந்துட்டேன். இது சந்தியாவோடது. நீங்கள் thanks சொல்கிறதா இருந்தால் அவளுக்கு தான் சொல்லணும்.
சொல்லிடலாம்.
எதுக்கு பெல்ல பெல்ல அடிச்சிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கு, அதான் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கலாமேன்னு.
பெல்லு தானே?
ஆ ஆமாங்க.
கண்மணி, நீ இப்போ வர போறியா இல்லையா?
சரி சரி, ரொம்ப கோமாயிட்டா, நீ கிளம்பு.
ம் வரேன் ஜீவி.
ம் ஓகே பாய். சந்தியா, குங்குமம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
பரவாயில்ல ஜெய்.
தொடும் தென்றல் உன்னை தொடவில்லையா? என்னை சூடும் காதல் உன்னை சூடவில்லையா? என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா? என்னில் எழும் மின்னல் உன்னில் எழவில்லையா? முகத்திற்கு கண்கள் ரெண்டு, முத்தத்திற்கு இதழ்கள் ரெண்டு, காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு, இப்போது ஒன்றிங்கு இல்லையே. தனிமையிலே தனலா குளிரா வெயிலா, என்னை ஒன்றும் செய்யாதடி. கடலா புயலா இடியா மழையா, நம்மை ஒன்றும் செய்யாதடி. ஆனாலும் தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்தடி, என ஏதோ செய்தடி. காதல் இதுதானா? சிந்தும் மணி போலே சிதறும் என் நெஞ்சம், கொஞ்சம் நீ வந்து கோர்த்தால் இன்பம்.
போகலாமாடா? போகலாம்டா. பாய் கண்மணி. ஹலோ மேடம், மாடு கண்ணு போட்டிருக்குன்னு சொல்லி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி அங்கேயே ஹால்ட்டா? சீக்கிரம் வீட்டுக்கு வாடி.
ம்
வரேங்க சந்தியா.
பாய் ஜெய்.
என்னடி, என்ன நடந்ததுங்க?
என்கிட்ட கேட்குற? நானும் உன் கூட தான் நிற்கிறேன்.
இல்லை,
இங்கே பாரு கண்மணி, தேவையில்லாமல் எந்த பேச்சும் பேச வேண்டாம்.
நான் கூட கோவப்பட்டு எதுவும் திட்டிடுவேன்னு நினச்சேன்டி.
திட்டிருப்பேன். நீ நேற்று காலேஜ் வரல? காலேஜுக்கு இப்படி தான் வந்தாங்க. நான் அச்சு பார்த்து கத்துறேன்னா உடனே சக்தி கிட்ட போய் சக்தி உன்னை தான் பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ நான் ஏதாவது சொல்ல போய் கண்மணி உங்களை தான் பார்க்க வந்தேன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்ன தெரியாதா?
உன்னை தான் பார்க்க வந்தாங்கன்னு தெரிஞ்சிடுச்சா?
என்னையும் உங்க பார்க்கணும்.
பார்க்குறேன் எவ்வளோ தூரம் தான் போகுதுன்னு.
நல்லா பாரு. இப்போ வீட்டுக்கு போகலாமா?
ம் போகலாம். என்னக்கா தலை பொங்கல் வேற, ஒரே வேலை அதிகமாக இருக்குமே. ஆமாம்மா, இப்போ தான் காலையில் அம்மா அவங்க கூட என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. ஊரில் போய் கொண்டாடலான்னு சொல்லிட்டு இருக்காங்கம்மா. ஊர்லையா? ம், எனக்கும் கூட ஊரில் கொண்டாடி ரொம்ப நாள் ஆச்சு. மாட்டு பொங்கல் கொண்டாடணுமேன்னு சொன்னேன். அன்னைக்கு இங்கே கிளம்பி வந்துடலான்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேத்துக்குமே தலை பொங்கல் தானே, அதான் ஊரில் வச்சு கொண்டாடலான்னு சொல்லிட்டு இருக்காங்கம்மா. நல்லா தானக்கா இருக்கும், ஊர்லேயே போய் கொண்டாடுங்க. ம், அதை தான் யோசிச்சுட்டு கிடக்கேன், ஊரில் போய் கொண்டாடுவோமா வேணாமான்னு. அப்போது பத்ரகாளி அக்கா பொங்கலுக்கு ஊருக்கு போகிறீங்க, நாச்சியார் அக்காவும் லக்ஷ்மி அக்காவும் உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிடுவாங்க பொங்கலுக்கு. இப்போ தான் பொங்கல் கொண்டாடணுமான்னு இருக்கு, அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லைக்கா? ஆமாம்மா, எப்படி நாட்கள் வேகமாக ஓடுதுன்னு பார்த்தியா? இப்போ தான் பொங்கல் கொண்டாடணுமான்னு இருந்தது, அதுக்குள்ளே அடுத்த வருஷம் பொங்கலே வந்துருச்சு. ஆமாம், இந்த தடவைலாம் எங்கள் அண்ணி வந்து எங்களை கூப்பிடுன்னு எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. அதுவே பூட்டின ரூமை திறக்காமே இருக்கான், ரூம்குள்ளேயே இருக்கான். என்ன ஏதுன்னு யார் பேசினாலும் பதில் பேச மாட்டேங்குதான். அது எங்கே பொங்கல் கொண்டாட போது, எங்களையும் கூப்பிட போது? அவங்கவுங்க வீட்டில் தான். விடு, அவங்க வீட்டில் கொண்டாடினாலும் பிள்ளைங்களெல்லாம் ஜாலியாக இருக்கலாம். அது மூஞ்சியை பார்த்துக்கிட்டு, அது வெந்து நொந்துட்டு தெரியதை பார்த்துட்டு, அதை சமாதானப்படுத்த வேறு ரெண்டு பேர், இதே தான் நம்மளுக்கு வேலை. விடு. ஏம்மா அப்படி சொல்கிறீங்க? எல்லாரும் ஒன்றா சேர்ந்து குழந்தைங்களோட கொண்டாடும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏம்மா அப்படி சொல்கிறீங்க? என்னக்கா உங்களுக்கு தெரியாததா? எங்கள் அண்ணியை பற்றி உங்களுக்கு தெரியும்ல. பொங்கல் கொண்டாட போனால் பொங்கல் தான் கொண்டாடிட்டு வருவோம். ஆமாம், இப்போ என்ன வசுந்தரம் இங்கே இருக்கா? என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க? நான் அப்படிதாக்கா நினச்சிட்ருக்கேன். வசுந்தராவும் ஜீவி மட்டும் தனியாக இருப்பாங்க, அதான் நான் அவங்க கூட சேர்ந்து பொங்கல் கொண்டாடலான் இருக்கேன். இவ வேணா உங்கள் அண்ணி வீட்டுக்கு போகட்டும். என்னக்கா அப்படி சொல்கிற? ஆமாம் லக்ஷ்மி, ஜீவி வசுந்தரா மட்டும் தனியாக இருப்பாங்கல்ல, அதான் சொல்கிறேன். நீ அண்ணி வீட்டுக்கு வேணா போ, நான் வேணா ஜீவி வீட்டுக்கு போகிறேன். ஏன்க்கா தனித்தனியாக கொண்டாடிட்டு எல்லாரும் ஒன்றா கொண்டாட வேண்டியதானே? ஏய் என்ன சொல்லிட்டு இருக்க? ஆமாக்கா, இன்னும் பிரித்து வச்சு என்ன பண்ண போறீங்க? எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஜாலியாக கொண்டாடுறதை விட்டுட்டு நீ அங்கே போ நீ இங்கே போன்னு பேசிகிட்டு இருக்கீங்க. எவ்வளோ பெரிய விஷயத்த எவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்ட. அதெல்லாம் நடக்கணும்னா என்னென்ன நடக்கும்னு தெரியுமா? வசுந்தரா நினச்சா உடனே முடிச்சிருவாங்க. அவங்க வேணான் இருக்காங்க. அது என்னமோ கரெக்டு தான். சரிம்மா, முக்கியமான விஷயமா தான் உங்களை பார்க்க வந்தேன். நியூ இயர் வருது, பொங்கல்லாம் வருது, துணிமணிலாம் எடுக்க போலையா நீங்கள்?
ஆமாக்கா, எடுக்க தான் போகணும். இந்த இடம் அண்ணன் வீடெல்லாம் எதிர்பார்த்துலாம் இருக்க முடியாது. அவங்களே பல வாழங்க சிக்கலில் இருக்காங்க, எடுத்து கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்மளும் இந்த பிள்ளைகளுக்கு எடுக்கலான்னு இருக்கேன். ஆமாம்மா, பொங்கலுக்கு எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்ல, அதுக்கு தான் டவுனுக்கு எதுவும் போகிறீங்களான்னு கேட்டு போகலான்னு வந்தேன். கண்டிப்பாக போகணுங்க்கா. அதுக்கு முன்னாடி நியூ இயர்க்கெலாம் ட்ரெஸ் வச்சுருக்காளுங்க, கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்க வேண்டியது இருக்குது. அதான் சூப்பர் மார்க்கெட் போகலாமான்னு பார்த்துட்ருக்கேன். சூப்பர் மார்க்கெட்டா? ஆமாக்கா, ஒரு சில ஸ்வீட்லாம் கேட்டிருக்காங்க செஞ்சு தர சொல்லி. அதான் சூப்பர் மார்க்கெட் போனால் தான் அந்த பொருள்லாம் இருக்கும். அதான் அப்புறமா போகலான்னு பார்த்துட்ருக்கேன். அப்படியா, கடைக்கா போகிறீங்க? ஆமாம் வசந்தி, அதான் போயிட்டு வந்துடலான்னு பார்த்துட்ருக்கேன். இன்னும் ஒன்றும் முடிவு பண்ணலை. போகிறீங்கன்னு சொல்லுங்கக்கா, நானும் வரேன். சூப்பர் மார்க்கெட்டுக்கா? என்கிட்ட ஒன்றுமே சொல்லலக்கா. இல்லை, பிள்ளைங்க காலைல ஸ்வீட் கேட்டாளுங்கல்ல, அதான் அதெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் தான் கிடைக்கும், அதான் போய் வாங்கிட்டு வரலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படியா? அப்போ இன்னைக்கு வெளியில் போகிறீங்களா? வெளியிலலாம் ஒன்றும் இல்லைக்கா, சூப்பர் மார்க்கெட் வரை தான் போயிட்டு வரலான்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்போ துணிமணி எடுக்க எப்போ போகிறீங்க? அக்கா சொன்ன மாதிரி நியூ இயர்லாம் முடிஞ்சுக்கிறட்டும்க்கா, அதுக்கப்புறமா போகலாம். இல்லை, ஊருக்கு போகிறதா இருந்தா அதான் சீக்கிரமாக எடுக்கலாமேன்னு பார்த்தேன். அக்கா, நியூ இயர் முடிஞ்சு பதினஞ்சு நாள் இருக்குல்ல, கண்டிப்பாக நாலாந்தேதி அந்த அஞ்சாந்தேதிக்கு மேலே நம்ம எல்லாரும் பசங்களை கூட்டிகிட்டு போய் நல்லா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம்க்கா. ஆறமர. ஓ, அப்படி சொல்கிறியா? சரி சரி, இங்கே வருங்கம்மா. போட மணி பெரிய பொண்ணு உமாலாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா இங்கேயே சொல்லி கூப்பிட்டு வந்துருங்க. தேவையில்லாம இங்கே வந்து அலப்பறையை கூட்டக்கூடாது, இப்போ சொல்கிறது தான். சரிக்கா. மீனாட்சிக்கு ஏதோ தலைவலின்னு சொன்னாம்மா. கண்மணி கோயிலுக்கு போயிருக்கா. சரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு விட்டுட்டு வந்தேன். நான் போய் அவளை என்னன்னு பார்க்குறேம்மா. தலைவலியா? ஆமாம்மா, நல்லா தான் இருந்தா காலையில். இன்னைக்கு அவன் கூட வீட்டில் தான் இருக்கா, லீவு போல. நான் போய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு கூப்பிட்டேன். அவளுக்கு தலைவலின்னு படுத்திருக்காமான்னு சொன்னான். சரிடா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். சரிம்மா, அவளை என்ன பண்ணான்னு பார்த்துட்டு மாடு பற்றி போகணும், நான் போயிட்டு வரட்டா? அப்போ நாங்கள் சூப்பர் மார்க்கெட் போனால் நீங்கள் வரலையா? எனக்கு என்ன இருக்குது சூப்பர் மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கு? இதோ என் நாத்தனாரை வேணால் ஃபோன் பண்ணி கேளுங்க, அவள் வேணா வருவா. ஆமால்ல, சரி நான் நிமிக்கு கால் பண்ணி பேசிக்கிறேன். சரிம்மா, வரட்டா? ம் சரிக்கா. எப்படியும் நம்ம வெளில போனால் லேட் ஆக்கிடுவோம். பசங்களுக்கு மத்தியான சாப்பாடு தான் பண்ணி வச்சுட்டு வேகமாக ஓடி வந்துடுறேன். நீங்கள் கிளம்பிடுங்க. சரி வசந்தி, லேட் ஆக்கிடாம சீக்கிரம் வா. சந்தியா கோயிலுக்கு போன வந்துட்டாளா? இன்னும் இல்லைக்கா, சந்தியாவும் கண்மணி தான் போயிருப்பாளுக போல. அதான் அக்கா சொல்லிட்டு போகிறாங்களா கண்மணி கோயிலுக்கு போயிருக்கான்னு, வந்துடுவா. இப்போல்லாம் என்ன மேடம் அடிக்கடி கோயிலுக்கு போகிறாங்க? விடுங்கக்கா, நல்ல பழக்கம் தானே. இந்த லீவு நாளில் கூட வீட்டில் இருக்கிறதே இல்லை, கம்ப்யூட்டர் கிளாஸ் அந்த கிளாஸ்ன்ட்டு. சக்தியை கூட்டு போகிறேன்னு வந்தாலே. சக்தியவா? இல்லையே, சக்தி உள்ள தூங்கிட்டு இருக்கா.
என்னக்கா சொல்கிறீங்க? ஆமாம்மா, நைட்டு கொஞ்சம் ஜுரமான இருந்தது, அதான் மாத்திரை கொடுத்தேன். நல்லா தூங்கிட்டு இருக்காம்மா, இன்னும் அவள் எழுந்திருக்கவே இல்லை. இல்லையேக்கா, காலையிலே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எனக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ் இருக்குமா, சக்தியும் நானும் தான் போகிறேன்னு சொல்லிட்டு சக்தி வீட்டில் போய் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தாளேக்கா. ஐயோ, ஒருவேளை சக்திக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தெரிஞ்சு அவளாவே போயிட்டாலோ கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு. அவளுக்கு கொஞ்சம் நைட்டு உடம்பு சரியில்லைம்மா. நைட்டு பாதி நேரத்தில் தான் மாத்திரை கொடுத்தேன். காலைல டீ போட்டுட்டு கூட எழுப்பினேன், டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டா. அக்காவும் சரி தூங்கட்டும்னு சொல்லிட்டாங்க, அதனால தூங்கட்டும்னு விட்டுட்டேம்மா. அப்படியா? சக்தி இல்லாமலாம் கையில் எங்கேயும் போக மாட்டாளே, வீட்டுக்கும் வந்த மாதிரி தெரியல. ஆமால்லக்கா, வீட்டுக்கும் வந்த மாதிரி ஒன்றும் தெரிலல. சரிக்கா, நான் போய் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வந்துடுறேன். நீங்களும் என்ன ஏதுன்னு பாருங்க. சரிம்மா. சக்தியை தேடி வரலையா? என்கிட்ட அப்படி தானே சொல்லிட்டு கிளம்பி வந்தா, எங்கே போயிருப்பா? எனக்கு வீட்டுக்கு வரட்டும். அக்கா, அப்போ நான் போய் என்னென்ன மளிகை ஜாமான் இருக்குன்னு பார்த்து சிட்டை எழுதட்டா? எதுக்கு சிட்டை, மறந்துடுவோம்லக்கா. சரி சரி, எழுதி வச்சுக்கோ. அங்கே போய் நம்மளாக தான் எல்லாத்தையும் எடுத்து போட போகிறோம், எதையும் மறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. நீ சொல்கிறது ரைட்டு தான். சரி வா, நம்ம போய் உள்ளே போய் ஒரு பேப்பர் பேனா எடுத்து சிட்டை எழுதிடுவோம். ஆமாக்கா, சந்தியாவும் அதுக்குள்ளே வந்துடுவா. அவளுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு நம்மளும் கிளம்புவோம். ம் சரி. இவங்க சொல்கிறத பார்த்தா அவள் இங்கே வரவே இல்லைன்றாங்க. அப்புறம் எப்படி சக்திக்கு காய்ச்சல்னு அவளுக்கு தெரியும்? நாச்சியார்க்க சொன்ன மாதிரி சக்தி இல்லாமல் எங்கேயும் போக மாட்டா. கொஞ்ச நாள் அவள் சரியே இல்லை. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.